மாசமா இருக்கப்போ எது ஆசைப்பட்டாலும் பண்ணிரணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படின்னா இந்த டைம் பெருசாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, வாழை மட்டை ஜடை பின்னணும் அப்படிங்கிறது தான். அதுலேயும் அதில் வந்துட்டு கிருஷ்ணர் ஸ்டாச்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கே எல்லாரும் ட்ரீட் கேட்டாங்க. சின்னதாக ஒரு கெட் டுகெதர் வந்து பிளான் பண்ணியிருந்தோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் யோசிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாரீக்கு மாற்றியாச்சு. ஒரு சிலர் வந்து பாய்னு தெரிஞ்சு தான் இந்த மாதிரி ப்ளூ கலர் சாரீ வந்து போட்டிருந்தீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நிஜமாக எங்களுக்கு தெரியாதுங்க. பாயாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை மனசுக்குள்ளார வந்து இருந்துச்சு. நான் வியர் பண்ணியிருந்த ஜுவல்லரி பற்றியுமே என்கொயரிஸ் வந்திருந்ததுங்க. சிட்டாரா ரெண்டல் ஜுவல்லரி அவங்க பேஜ்லேருந்து வாங்கினதாங்க. அவங்க கிட்ட ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா முன்னாடியே கொரியர் பண்ணிடுவாங்க. ரியா குட்டியும் நானும் வியர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரியா பொட்டிக்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மாம் அண்ட் டாட்டர் காம்போ மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அண்ட் எனக்கு மேக்கப் பண்ணி விட்டது பார்த்துட்டிங்கன்னா நீலு ஃப்ரெஷ் அண்ட் க்ளோ சிபி அவங்களோட பேஜ்மே வந்து டேக் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப அழகாக ஹேர் டூ எல்லாமே பண்ணியிருந்தாங்க.